எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த இருங்க முருங்கைக்கீரை சாம்பார் ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. இன்றைக்கி வாங்க வச்சு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு, எப்படி வைப்போம்னு பாருங்கள்.
இதோ உருவிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பத்து பதினஞ்சு கொத்து இருந்தால் போதும். ரொம்ப முருங்கைக்கீரை வேண்டியதில்லை, கொஞ்சமாக இருந்தாலே போதும். இப்போ உருவிட்டு சாம்பார் வச்சிடலாம். அன்னைக்கு
வாங்க
அப்படியே வாழ்த்து சொல்லிடலாமா?
சொல்லிடுவோம்மா.
தினேஷ் பாலாஜி அப்படின்னு அவங்களுக்கு சீக்கிரமே கல்யாணம் ஆகணும்னு சொல்லி வாழ்த்து சொல்லிவிடுங்க.
அவங்களுக்கு சீக்கிரம் கல்யாணம் நடக்கணும், நல்ல பொண்ணாக அமைஞ்சு கல்யாணம் சட்னா நடக்கணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
ராணி கோகுலவாணின்னு ரெண்டு பேரும் அவங்களுக்கு இந்த மாதம் பிறந்த நாள்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு வாழ்த்து சொல்லிவிடுங்க.
நோய் நொடி இல்லாமல் சகல செல்வமும் பெற்று நூறு ஆண்டு வாழணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
அப்புறம் விமலான்னு ஒருத்தவங்க அவங்க கணவரோட சேர்ந்து வாழணும்னு சொல்லி வாழ்த்து சொல்லிவிடுங்க.
அவங்க கணவனும் மனைவியும் அமோகமாக நல்லா ஒன்றா இப்போ சேர்ந்து வாழணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ சாம்பார் வைக்க ஆரம்பிச்சிடலாமா? அதுக்கு நான் பருப்பு வேக வைக்கிறதுக்கு அரிசி களைஞ்ச ரெண்டாவது தண்ணி எடுத்து தண்ணி கொதி வந்துருச்சு. ஒரு நூற்றம்பது கிராம் பருப்பு துவரம் பருப்பு எடுத்து அலசிட்டு வச்சுருக்கேன். இது ரேஷன் பருப்பு தான். இது நீங்கள் எந்த பருப்பு வேணுமாலும் போட்டுக்கோங்க. இது மாதிரி அரிசி களைஞ்ச தண்ணியில் நீங்கள் குழம்பு வைக்கையில் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நாங்கள் வந்து மில்லில் வாங்குவோங்க அந்த அரிசி. பைய அரிசியெல்லாம் அந்த அளவுக்கு இருக்காது. நம்ம மில்லில் அரைப்பாங்கல்ல அந்த அரிசி இது. இப்போ இது வேகட்டும். வெந்தோடனே வெங்காயம் தக்காளி போட்டுக்கலாம். இந்த பக்கம் குண்டு சட்டியில் சாதம் வடித்து கவுத்தாச்சு. இப்போ பருப்பு வந்து ஒரு அரை வேக்காடு வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு வெந்திருக்கு. இப்போ நம்ம வெங்காயம் தக்காளியை போட்டுக்கலாம். ரெண்டு பெரிய தக்காளியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் இவ்வளவு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வேகட்டும். இப்போ வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இந்த தக்காளியை கடைஞ்சி விட்டுட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம பருப்பு வேகிறதுக்காக தான் கொஞ்சமாக தண்ணி வச்சுருந்தோம். இப்போ எல்லாம் வெந்துருச்சு. நல்லா கிடஞ்சி விட்டு தேவைப்படுற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம், போதும். ரொம்ப திக்காக வேண்டியதில்லை keera sambar. கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அப்புறம் உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் திக்காகவே வச்சுக்கோங்க. கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் keera sambar நல்லாயிருக்கும். இப்போ ஒரு துண்டு பெருங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். கட்டி பெருங்காயம் போட்டிங்கன்னா தான் நல்லா வாசமாக இருக்கும். தேவையான அளவு உப்பு போட்டு விட்டு இப்போ நல்லா கொதி வந்துடட்டும். நம்ம மிளகாத்தூள் மல்லித்தூள் போட்டுக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா புளி ஒரு சின்ன கோழி குண்டு சைஸ் அளவுக்கு நான் புளி எடுத்து ஊற வச்சுக்கிறேன். புளி ஊற்றியும் keera sambar வைக்கலாம், ஊற்றாமையும் வைக்கலாம், அது உங்கள் விருப்பம்தான். ஆனால் நான் வந்து கொஞ்சோண்டு புளி ஊற்றிப்பேன். இந்த புளியை நல்லா கரைச்சி அதில் ஊற்றிக்கலாம்.
இப்போ பருப்பெல்லாம் வெந்து நல்லா கொதிச்சு வந்துருச்சு. நம்ம கரைச்சி வச்சோமா கொஞ்சோண்டு புளி, அதை ஊற்றிக்கலாம். போன வருஷத்து புளி அதான் கண்ணங்கரேன்னு இருக்குது. அப்புறம் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், மல்லித்தூளும் ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். மல்லித்தூள்லாம் அதிகமாக சேர்க்க வேண்டியதில்லை சாம்பாருக்கு, அதனால் ரெண்டுமே ஈவனாக எடுத்து வச்சுருக்கேன். அதை போட்டுக்கலாம். கலரை பார்த்தீங்களா, மிளகாத்தூள் கலரை எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக. நம்மள்ட்ட மிளகாத்தூள் மல்லித்தூள் வாங்கினவங்க எல்லாமே குழம்பு அருமையாக இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க, ரொம்பவே சந்தோஷம்.
அப்புறம் சில பேர் எல்லா குழம்புக்குமே இந்த மிளகாத்தூள் மல்லித்தூள் குழம்புத்தூள் யூஸ் பண்ணலாமா, மீன் குழம்பு மசாலாலாம் இருக்கா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. எல்லா குழம்புக்குமே நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி தான் மிளகாத்தூள் மல்லித்தூள் குழம்புத்தூள் ரெடி பண்ணியிருக்கோங்க. அப்புறம் சாம்பார் பொடி செஞ்சீங்களே அதை இதில் போட மாட்டிங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து இந்த சாப்பாட்டு சாம்பாருக்கு அந்த சாம்பார் தூள் யூஸ் பண்ண மாட்டேன். ஏன்னா அது திக்காக இருக்கும். அது வந்து இட்லி சாம்பார், கிரேவி, குருமா, சப்பாத்தி குருமா, இந்த மாதிரி தொக்கு அதுக்கு மட்டும்தாங்க அது யூஸ் பண்ணுவேன்.
இப்போ கொஞ்சம் தேங்காயும் ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்கு ஜீரகமும் எடுத்து வச்சுருக்கேன். இதை மிக்சியில் இப்போ நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு போயிடலாம். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இதை அரைச்ச தேங்காயை ஊற்றிக்கலாம். ரொம்ப மையாக அரைக்க வேண்டியதில்லை தேங்காய், இந்த அளவுக்கு அரைச்சா போதும். தேங்காயும் ஜீரகமும் அரைச்சோமா அதை ஊற்றிக்கலாம்.
எல்லா சாமானும் சேர்த்து தான் நம்ம அரைச்சிருக்கோம் மிளகாத்தூள் மல்லித்தூளில். இருந்தாலும் சாம்பாருக்கு கொஞ்சம் ஜீரகம் அதிகமாக சேர்த்தா நல்லாயிருக்கும். அதனால தான் தேங்காயோட கொஞ்சம் ஜீரகம் போட்டு அரைச்சி போட்டிருக்கேன்.
தேங்காயும் ஒரு கொதி வந்தால் போதும், ரொம்ப கொதிக்க வேண்டியதில்லை. தேங்காய் ஊற்றி ஒரு கொதி வரட்டும். கீரையை கடைசியாக தான் போட்டுக்கணும், ரொம்ப வேக வைக்க வேண்டியதில்லை. அதனால் குழம்பு நல்லா ரெடி ஆனோடனே நம்ம கீரையை போட்டுக்கலாம். இப்போ தேங்காய் ஊற்றி ஒரு கொதி வந்துருச்சு. நம்ம அலசி வச்சுருக்க கீரையை அதோட சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக தான் முருங்கைக்கீரையை போட்டுக்கிறோம். கீரையை போட்டு ரொம்ப நேரம் வேக வச்சிடக்கூடாது, ஒரு நிமிஷம்தான். அப்படியே ஒரு பிறண்டு பிறண்டு வரும் கொதி, அப்படியே ஆஃப் பண்ணி இறக்கிக்க வேண்டியதுதான். அம்மா அப்பா தான் வர்றாங்க.
சமைச்சிட்டியாம்மா? வெயிலாக இருந்தது படுத்துட்டோம்மா, வெயில் தாங்க முடியலை.
சமைச்சாச்சு பாருங்க.
இந்த வெயிலுக்கு இந்த குழம்பு தாம்மா தேவையில்ல.
ஆமாம், தாளித்து வச்சுருக்கேன்.
ஆமாம்.
கடுவும் ரெண்டு பட்டை மிளகாயும் போட்டு தான் தாளித்து வச்சுருக்கேன். நான் கருவேப்பிலையெல்லாம் போடலை, கீரை குழம்புங்கிறதுனால. நீங்கள் வேணும்னா போட்டுக்கோங்க. இப்போ கீரை போட்டு ஒரு கொதி வந்துருச்சா, அப்போ இறக்கிக்கலாம். அவ்வளவுதான் keera sambar. எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது மாதிரி மண் சட்டியில் அடுப்பில் வைக்கையில் அவ்வளோ அருமையாக அற்புதமாக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும் சாம்பார். இந்த அளவுக்கு இருந்தால் போதும், இதை விட திக்காக வேண்டியதில்லை.
தொட்டுக்க என்னம்மா பண்ண?
பாருங்க, பச்சை மாறாமல் கீரை எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்கும் keera sambar. ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருந்தேன் keera sambar வச்சு காமிங்கக்கா அப்படின்னு சொல்லி, அதனால தான் வீடியோ எடுத்தேன். சில பேர் keera sambar வைக்க தெரியாதா அப்படின்னு நினைப்பீங்க. தெரியாதவங்க கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காக தான் இன்றைக்கி வீடியோ எடுத்தோம். தொட்டுக்க வந்துமா வாழைக்காய் வறுவல்.
வாழைக்காய் வறுவலா? ம், நல்லாயிருக்கும்.
சின்ன சின்னதாக கட் பண்ணி வாழைக்காய் வறுவல்.
சரி, நல்லா இருக்கும்மா.
இது நம்ம வீட்டில் மாடு வடு இப்போ தான் கொட்ட ஆரம்பிச்சிருக்கு நம்ம வீட்டு மரத்தில்.
வடுவு மாங்காய். அப்படியா?
நாலஞ்சு வடு எடுத்துகிட்டு வந்தாங்க, ஒட்டு மாங்காய் வடு.
சரி. ஆ
அதையும் உப்பில் அரிஞ்சு போட்டிருக்கோம். அப்புறம் கொஞ்சம் கூழ் வத்தல் பொரிஞ்சுக்க வேண்டியதான்.
ஆ போதும் போதும்.
அப்
சு ஆமாம், மோரை ஊற்றிக்கிட்டு அழகாக சாப்பிட்லாம். அதை விட
இவ்வளவுதான் இன்னைக்கு நம்ம வீட்டில் சாப்பாடு.
என்ன keera sambar பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா ஒரு ரைட் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்
பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ keera sambar சாப்பிட வாங்க.